பத்தாம் வகுப்பு படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, வினாயன் நாப் நாற்பத்தி ரெண்டுக்குரிய வரைபடம், இந்திய வரைபடம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்திய வரைபடத்தில் நாற்பத்தி ரெண்டாவதுக்குரிய இந்திய வரைபடம், குறிப்பாக இதில் வந்து உலக வரைபடமும் கேட்பாங்க. உலக வரைபடம் வரவில்லை என்றால் இந்திய வரைபடம் கேட்பாங்க. இந்திய வரைபடம்னு பார்க்கும்போது நமக்கு வரலாறில் ஏழாவது பாடத்தில் எட்டாவது பாடத்தில் இந்திய வரைபடம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வரைபடத்திலிருந்து தான் நம்மளுக்கு வந்து ஐந்து பிளேஸு கேட்பாங்க. இந்த ரெண்டு வரைபடத்துலேருந்து நம்மளுக்கு வந்து ஐந்து பிளேஸ் கேட்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வரைபடங்கள் என்பது பார்த்திங்கன்னா மிக மிக அவசியமான முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதற்கு வந்து ஆப்ஷனாக வந்து உலக வரைபடம் கேட்குறாங்க. உலக வரைபடம் வரவில்லை என்றால் இந்திய வரைபடம் கட்டாயம் நம்மளுக்கு வந்து கேட்பாங்க. சரிங்களா? இப்போ இந்திய வரைபடம்னு பார்க்கும்போது வினாயன் நாற்பத்தி ரெண்டு வரலாறு இந்திய வரைபடம், அதில் வந்து ஏழாவது பாடத்தில் இருக்கக்கூடிய வரைபடத்தை நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அதில் என்ன அப்படின்னு பார்க்க, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி நடைபெற்ற இடங்கள் அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அதை வந்து ஒரு சுருக்கமாக இங்கே சொல்லிடுறேன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி முதல் முதலில் எங்கு தொடங்கியதுன்னா பாரக்பூரில் தொடங்கியது. பாரக்பூரில் தொடங்கிய அந்த புரட்சியானது அடுத்து மீரட்டுக்கு சென்றது. மீரட்டில் மீரட்டுக்கு மீரட்டை தொடர்ந்து அது வந்து டெல்லிக்கு பரவியது. டெல்லி மற்றும் கான்பூர், லக்னோ, குவாலியர், ஜான்சி உள்ளிட்ட பகுதிகளில் அது வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போது இந்த இப்போ சொன்ன பிளேஸ் அனைத்தும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்திய வரைபடத்தில் ஏழாவது இருக்கக்கூடிய இந்திய வரைபடத்தில் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணணும், பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த வரைபடத்தில் இந்த வரைபடத்தில் என்னென்ன தகவல்கள் நம்மளுக்கு வந்து அடிக்கடிக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, மிக அதிகமாக கேட்கப்பட்டது அப்படி இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற டாப்பிக்கில் வந்து மிக அதிகமாக நம்மளுக்கு வந்து கேட்டது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக். புரியுங்களா? அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக். ஜாலியன் வாலாபாக் மற்றும் அமிர்தசரஸ் ரெண்டுமே வந்து ஒரே பகுதியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அந்த பகுதியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மீரட். மீரட் நான் ஆல்ரெடி அந்த அந்த வரைபடத்துலையும் சொல்லியிருக்கேன், இந்த வரைபடத்துலையும் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? மீரட்டை நீங்கள் என்ன பண்ணாக்கா நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து தில்லி, தில்லினாலும் டெல்லினாலும் ஒன்று தான், அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அதிகமாக அதிகமாக வந்து கேட்கப்பட்டது லக்னோ வந்து ஒரு சில டைம் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? லக்னோவை பார்த்துக்கோங்க. அடுத்து கான்பூர், கான்பூர் பகுதியை வந்து பார்த்துக்கோங்க. கான்பூர், அடுத்து கோரக்பூர், இந்த பகுதிகளை வந்து பாருங்கள். அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்திய வரைபடத்தில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து சௌரி சௌரா. சௌரி சௌரான்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸின் நடைபெற்ற ஒரு நிகழ்வு தான் வந்து சௌரி சௌரா. இப்போ சௌரி சௌரா என்ற நிகழ்வு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா இந்திய வரைபடத்தில் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சாம்ரான். சாம்ரான் வந்து காந்தியடிகள் துணை கொண்டு ஒரு நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வந்து சாம்ரான் சத்தியாகிரகம். அந்த சாம்ரான் சத்தியா சாம்ரான் பகுதியை வந்து நீங்கள் பார்க்கணும். சாம்பிரானை தொடர்ந்து வந்து பாட்னா. பாட்னா வந்து பீகாரின் தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அதை வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வங்காளம். வங்காளம் வந்து அதிகமாக அதிகமாக கேட்டது கிடையாது. ஆனால் கல்கத்தா வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. வங்காளம் என்பது அன்றைய காலகட்டங்களில் வங்காள தேச நாடும் மேற்கு வங்காள மாநிலமும் இணைந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது கல்கத்தா, அதற்கு அருகாமையில் உள்ள கல்கத்தா பகுதியை வந்து நீங்கள் பாருங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வட தென்னிந்தியாவுக்கு வந்தீங்க அப்படின்னு பார்க்கும்போது மதராஸ். மதராஸ்னாலும் சென்னைனாலும் ஒன்று தான். அதை வந்து கரெக்டாக பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேதாரண்யம். உப்பு சத்தியா தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக இயக்கம் நடைபெற்ற இடம் பார்த்தீங்கன்னாக்கா அதை முடிவுற்ற இடம் வந்து வேதாரண்யம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்து நல்லா நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய வரைபடத்தில் குறிப்பாக வந்து பூனா மற்றும் பம்பாய். சரிங்களா? பூனா மற்றும் பம்பாய் பகுதிகளை வந்து பாருங்கள். அந்த ரெண்டு பகுதிகளை வந்து நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது பூனாவுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது தண்டி பாருங்கள். சரிங்களா? தண்டி வந்து உப்பு சத்தியாகிரக காந்திஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகம் முடிவுற்ற இடம் தான் வந்து தண்டி. தண்டி வந்து அடி அதிகமாக கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கேதா. கேதா வந்து அதிகமாக மிக மிக அதிகமாக வந்து கேட்கப்பட்ட ஒரு பகுதியாக இங்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சபர்மதி. சகர்ம சபர்மதி மற்றும் அலகாபாத் இந்த ரெண்டு பகுதியை வந்து பார்த்துக்கோங்க. சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தான் தண்டிக்கு உப்பு சத்தியாகிரக இயக்கம் நடைபெற்று. அப்போ ரெண்டு நிகழ்வுகளும் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இதை தவிர நாக்பூர் மற்றும் சதாரா. சதாரா பகுதியை பாருங்கள். சதாரா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மையப்பகுதியில் இருக்கக்கூடிய நாக்பூர். சரிங்களா? நாக்பூர் வந்து அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரியான பகுதிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வரைபடம் ஏழாவது பாடத்தில் இருக்கக்கூடிய வரை இந்திய வரைபடத்தையும் எட்டாவது பாடத்தில் இருக்கக்கூடிய இந்திய வரைபடத்தையும் முழுமையாக நீங்கள் பார்த்துக்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக எளிதாக ஐந்து மதிப்பெண்கள் பெற முடியும். சரிங்களா? இப்போ சொன்ன பகுதிகள் இப்போ சொன்ன பகுதிகளை வந்து நீங்கள் கட்டாயம் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பகுதிகளிலிருந்து தான் வந்து அதிகமாக வந்து கேட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்லாத பகுதிகளை இந்த வரைபடத்தில் என்னென்ன பகுதிகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நான் சொன்னது வந்து இதுவரையில் அடிக்கடிக்கு கேட்க கேட்க கேட்கப்பட்ட ஒரு பகுதிகளை ஒரு சில பகுதிகள் தான் நான் இங்கே சொன்னேன். சரிங்களா? இந்த பகுதிகளுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அடுத்து இல்லாத பகுதிகளுக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய, அதாவது கேட்கப்படாத பகுதி புதிதாக வந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இதில் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து தொடர்ந்து எல்லா பகுதிகளையும் ஒரு முறை குறித்து பாருங்கள். சரிங்களா? அது அது வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து புள்ளி வச்சு குறித்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் வழங்குவாங்க. அதனால் இந்த வரைபட பயிற்சி என்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. எளிதாக ஐந்து மதிப்பெண்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்து மதிப்பெண் வினா எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் முதல் ஒன்றரை பக்கம் வரை எழுதுனீங்க அப்படின்னா தான் அதில் வந்து சரியான தகவல்கள் கொடுத்தா தான். அதே மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் இருக்கும்போது அதற்கான சரியான ஆண்டுகள் மற்றும் நாள் உள்ளிட்டவற்றை சரியாக கொடுக்கும் பட்சத்தில் மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் வரைபடத்தில் நீங்கள் ஒரு ஒரு பகுதிகளுக்கும் ஒரு ஒரு மதிப்பெண்கள் பெறீங்க. அப்போ கட்டாயம் வந்து வரைபட பயிற்சி அதிகமாக மேற்கொண்டீங்கன்னா அனைத்து மாணவர்களும் வந்து சமூக அறிவியல் பாடத்தில் வந்து மிக எளிதாக வெற்றி பெற முடியும். பதிமூணு மதிப்பெண்கள் நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டுக்கும் கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலுக்கும் அதில் ஒரு அஞ்சு அதில் ஒரு எட்டு பதிமூணு மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் இந்திய வரைபடம் நாற்பத்தி கொஸ் வினாயன் நாற்பத்தி நாலுக்குரிய இந்திய வரைபடத்தில் என்னென்ன பகுதிகள் வந்து புவியியலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஐந்து பகுதிகளாக போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கள் அனைத்தையும் பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நான் சொல்கிற சொன்ன பகுதிகளை வந்து பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அதுலேயும் நீங்கள் எளிதான எட்டு மதிப்பெண்கள் பெற முடியும். இதுலேயும் வந்து ஐந்து மதிப்பெண்கள் பெற முடியும். தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோவில் நான் வந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து பிக் கொஷின்ஸாக கேட் அதிகமாக கேட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படி ஆன்சர் பண்ணால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். தொடர்ந்து படிங்க மாணவர்களே. குறிப்பாக வந்து சமூக அறிவியலில் எளிதான மதிப்பெண் பெறுவதற்கு வரைபட பயிற்சி வரைபடம் என்பது ரொம்ப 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 முக்கியமானது. சரியா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி.